வணக்கம், திருப்பூர் ஸ்ரீ ஹர்ஷா கார்ஸில் இன்றைக்கி பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா Hyundai i20 2018 model, 2 ஓனருங்க, பெட்ரோல் வேரியன்ட்டு. வாங்க வண்டியோட இன்டீரியர் பார்க்கலாம். ரிமோட் லாக் எல்லாமே வந்துடும். வண்டியோட இன்டீரியர் பார்த்தீங்கன்னா செட்டு, ABS, air bag எல்லாமே வந்துடும். அலாய் மட்டும் வராது, டியூல் ஏர் பேக் வந்துடும். பேக் சைடு சீட் பார்த்துங்க. வண்டியோட பூட் ஸ்பேஸ் பார்த்துக்குங்க. ஜாக்கி, வீல் ஸ்பேனரு, ஸ்டெப்னி வந்து பார்த்தீங்கன்னா அன்யூஸ்டு ஸ்டெப்னி. வண்டி ஃப்ரண்ட்ல இருந்து பேக் வரைக்கும் ரீப்ளேஸ்மெண்ட் எந்த இதுவும் இல்லை. வண்டியோட கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 37,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. வித் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோடு இருக்குது. நீங்கள் கம்பெனியில் சர்வீஸ் ரெக்கார்ட் செக் பண்ணிக்கலாம். உங்கள் கையில் ஒரு 50,000 ரூபா இருந்தால் நீங்கள் இந்த வண்டிக்கு ஓனர் ஆகலாம். நம்ம ஹர்ஷா கார்ஸில் இந்த வண்டி கோட் பண்ணுற ரேட்டு பார்த்தீங்கன்னா 2018 மாடல், 2 ஓனர், பெட்ரோல் வேரியன்ட்டு, FC 33 வரைக்கும் கரண்டில் இருக்குது. இந்த வண்டி கோட் பண்ணுற ரேட்டு 5,98,000 ரூபா. ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் நெகசிபிள் தான். நேரில் வாங்க, ஒரு சின்ன நெகசிபிள் பண்ணிக்கலாம்.